சரியான மழையாக பெஞ்சிட்ருக்கு.
ஆமாம் சாமி, இந்த அக்கட்டை போகிறதுல மாட்டுக்கண்ணு கூட காத்தால பிடிச்சி.
நம்ம சரஸ்வதி அக்காவை பார்க்க வந்துட்டோம். ரெண்டாவதாக பெலிண்டா சகோதரி சார்பாக தான் நம்ம உதவ வந்திருக்கோம். சரஸ்வதி அக்கா,
அண்ணே அக்கா பணம் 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 இந்த பக்கம் பாரு இங்க.
பெலிண்டா சகோதரி சார்பாக தான் உதவ வந்திருக்கிறோம். மெடிக்கல் உதவிக்காக சகோதரி ஐந்தாயிரம் ஃபைவ் தௌசண்ட் கொடுத்து உதவி இருக்கிறாங்க. குப்பாய் அம்மாளுக்கு வந்துட்டு ஃபைவ் தௌசண்ட் நம்ம கொடுத்து உதவி இருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க.
பலிண்டா நல்லா இருக்கிறியாம்மா? எங்கள் பொண்ணுக்கு உதவுனதுக்கு நன்றியம்மா. நீங்கள் நோய் நொடி இல்லாத மகராசி நல்லா இருக்கணும். எங்கேயோ இருந்து இவ்வளோ தூரம் எங்களுக்கு உதவி செய்கிறீங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், நல்லா இருக்கணும்.
ஒரே மழை, தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது.
ஆமாங்க.
பயங்கரமான குளிர். நான் வரும்போது சரஸ்வதி அக்காவோட முகமே தெரியல. முகம் ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருந்தாங்க மூடியே. யாராவது ஒருத்தங்க வீட்டில் இருந்துக்கிட்டே தான் இருக்கணும்.
ஆமாங்க, இருக்கணும்.
அக்கா பக்கத்தில் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிப்பாங்க. உண்மையிலேயே அம்மாலாம் அவ்வளோ அழகாக பார்த்துப்பாங்க. ஒரு சின்ன குழந்தைய தூக்கி குளிக்க வைக்கிறதே கஷ்டம். ஆனால் இவங்களை தூக்கிட்டு போய் பாத்ரூமில் கொண்டு போய் வச்சு குளிக்க வச்சு.
பலிண்டா நீ சந்தோஷமாக இருமா. உனக்காக தான்மா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். எங்கேயோ இருந்துங்க நீங்கள் இவ்வளோ தூரம் எங்களுக்கு உதவி செய்கிறீங்க, உதவுறீங்க. எங்கள் மகராசி நல்லா இருக்கணும். இல்லைங்களா?
ம் ம்
எங்கள் எங்களுக்கு பணம் கொடுத்துங்க. மூணு வருஷத்துக்கு மேலேயே இருக்குன்னு நினைக்கிறேங்க.
மூணு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும் உங்களை பார்த்து.
மேலேயே இருக்கலாம். நான் கணக்கு போடல.
மூணு வருஷ மூணு வருஷமா நம்ம சரஸ்வதி அக்காவை பற்றி அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். மற்றபடி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அவங்க நல்லா ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருந்தவங்க திடீர்னு ஒரு நாள் ஒரு ஏழு வயசுல, எத்தனை வயசுப்பா?
ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்குங்க.
ஏழு எட்டு வயசுல, எட்டு வயசுல வந்துட்டு படுத்த படுக்கை ஆகிட்டாங்க.
எட்டு வருஷம் இருக்கு.
இப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு, என்னப்பா?
ம், முப்பத்தி ஆறு வருஷம் ஆகுது.
ஆ முப்பத்தி ஆறு வயசு ஆகுது. இப்போ வரைக்குமே படுத்த படுக்கையாக தான் இருக்காங்க. மற்றபடி என்ன சொல்கிறது, டாக்டர்ஸ் எதுவும் பண்ண முடியாட்டாங்க. ஸ்பைனல் இது மூளை வளர்ச்சி இல்லை, நரம்புகள் எல்லாமே சுருங்கி போயிருச்சு.
மூளை வளர்ச்சி. அது சண்டு குணங்க.
ஆ சுருங்கிருச்சு.
இந்த சண்டு குணம் வந்து
அதனால இன்னுமே அவங்களுக்கு எழுந்திருச்சு நடக்க வாய்ப்பு இல்லைன்ட்டாங்க.
ம்
இருக்கிற வரைக்கும் நல்ல முறையாக பார்த்துக்கணும். அப்பாவோட ஆசையும் அம்மாவோட ஆசையும் அதான்.
ம் என்னமோ சாமி, நாங்கள் அப்பா அம்மா இருக்க வரைக்கும் அதை பார்த்துக்குவோம். நாங்கள் போன கடைசியில் போன காலத்தில் எப்படியோ கடவுளுடைய அருள் தான். எப்படி இருக்குது இருந்தால் சரிங்க.
எவ்ரி மந்த் அவங்க வந்துட்டு டேப்லெட் எடுத்துக்கிட்டு இருக்கணும். இல்லாட்டி அந்த ப்ளீடிங் போயிட்டே தான் இருக்கும். தொடர்ந்து ஒரு ஒன் இயர் எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. இது க்யூர் ஆகும்ன்ட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லவே இல்லை.
நீங்கள் உதவி செய்யலைன்னா கண்ணு எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் சாமி.
அப்படி இருக்குது.
கண்டிப்பாப்பா. ஏன்னா உண்மைதான். உங்க மட்டும் இல்ல, குப்பாயம்மான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அம்மா இருக்கிறாங்க அங்க மேட்டுல.
ம் ம்
அந்த அம்மாவுக்கு வந்துட்டு கேன்சர்.
ஆஹா.
ஆமா, அவங்க கடைசி கட்டத்துல இருக்கிறாங்க.
ம்
அந்த அம்மாவுக்கு வந்துட்டு அவங்க தான் உதவிட்டு இருக்கிறாங்க மாசம் மாசம். அவங்க ஒரு சகோதரி உதவலைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாதுப்பா.
ம் ம்
ஒரு முல்லைப்பூ பறிக்க போய் மரத்துல இருந்து கீழே விழுந்துட்டாங்க.
அதான் அதான்.
முல்லைப்பூ மரத்துல இருந்து விழுந்து அப்புறம் படுத்த படுக்கை அப்படியே இடுப்புக்கு கீழே உணர்ச்சியே இல்லை.
ஆ
ஆஹ் உள்ள வந்துட்டு இப்போ முதுகு தண்டு வடத்துல கேன்சர்.
ம்
அது ஒண்ணுமே பண்ண முடியாதுன்ட்டாங்க. டெய்லி வலியோட தான் இருக்கிறாங்க. அவங்க ஒரு நாளைக்கு மாத்திரை மட்டுமேப்பா இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு போடுறாங்க
அடாடா. அதான் அதாங்க. ஒரு நாளைக்குங்க?
ஒரு நாளைக்கு. ஃபுல்லு மூணு வேளை மாத்திரையும் இரநூத்தி ஐம்பது ரூபா போட்டால் மட்டும்தான் அவங்களால வந்துட்டு தூங்க முடியும்.
ஆ. ஓஹோ! ஒரு நாளைக்கு. ம். ஆ.
சாப்பாடு இருக்கோ இல்லையோப்பா, மாத்திரை அவங்களுக்கு வேணும். அந்த மாத்திரையோட முழு செலவையும் இவங்க தான் ஏற்றுட்டு இருக்காங்க, சகோதரி தான்.
அடாடா. சரி சரி.
அப்புறம் எடப்பட்ட டைம்ல நம்மளும் கொஞ்சம் பர்சனலாக போய் தனியாக போய் கொடுத்துட்டு வருவோம். ஏன்னா அவங்களுக்கு மருத்துவ செலவுக்காக.
ம். வெளியில எங்கள் ஊர்லையெல்லாம் மழை கண்ணு, நிறைய மழை பெஞ்சிட்டு இருக்குது. ரெண்டு மூணு நாள் விட்டாத. உங்கள் ஊர்லையெல்லாம் மழைங்களா?
அவங்க வெளிநாட்டுல இருக்காங்கப்பா, இருக்கலாம்.
ஆ.
இந்த டிசம்பர் மாசம் தானே, எல்லா இடத்துலயும் குளிர்காலம் தானே.
ஆமாம்.
ஆமா, இப்ப எங்க இங்கேயும் எப்படி சொல்றோம், ஊட்டி கொடைக்கானல்லாம்
ஆமாம் கண்ணு, ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இங்கே அங்கத்தினுடைய ஒரு வேகம்தான் இங்கே.
நம்ம ஊரே வந்துட்டு இப்ப ஊட்டி மாதிரி இருக்கு பாருங்க.
ஆனால் அங்கே சரியான கண்ணு டிவியில் கூட பார்த்து மெட்ராஸ்லாம் பார்த்தீங்களா, வீதியில் கிட்டத்தட்ட ரெண்டு அடி தண்ணிக்கு மேலே போகுது.
ஆமா,
ரெண்டு
இது நம்ம ஊரே ஊட்டி மாதிரி இருக்கு பாத்தீங்களாப்பா.
ஆமாம், குளிர் அடிக்கிறது கண்ணு, அந்த வேகம் புயல்.
குளு விசு விசு விசுன்னு காத்து.
ஆமாம், அதெல்லாம் பத்திரமா இருக்கும். குழந்தைகள் எல்லாம் வச்சுட்டு ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்லைன்னா குழந்தைகளுக்கு சேராது, காய்ச்சல் வரும்.
Belinda Sister, ரொம்ப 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 நன்றி. நான் வந்துட்டு அக்காவுக்கு அமௌண்ட் கொடுத்துட்டு கிளம்புறேன். உங்களோட அன்புக்கு, உங்களோட பியோர் ஹார்ட்டுக்கு thank you, thank you so much. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்.
இல்லைன்னா நீங்கள் நோய் நொடியெல்லாம் நல்லா இருக்கணுமா, ராசியாக இருமா. ஆமாம்.
அம்மாவுக்கு வந்து பெலிண்டா சகோதரி தான் உதவி இருக்கிறாங்க. தொடர்ந்து அம்மாவுக்கு வந்துட்டு சகோதரியோட உதவி மட்டும்தான் கிடைச்சிட்டு இருக்குது.
நீண்ட கண்ணு நல்லா இருக்கும். நூறு வயசு. நீண்ட கண்ணு அங்கே மழையா? இங்கே மழை குளிர் தாங்க முடியல. பயங்கர குளிர் கண்ணு. அங்கே மழையா?
நைட்டெல்லாம் எப்படிம்மா?
சரியான குளிர், தூங்கவே முடியறதில்ல.
நைட்டெல்லாம் நான்லாம் ஃபேனே போடுறது இல்ல. பையன் என்ன பண்ணுவான்னா, இப்பெல்லாம் ஃபர்ஸ்டெல்லாம் ஏசியும் ஓடும், ஃபேனும் ஓடும்.
குளிர். ம்.
இப்பெல்லாம் யாருமே ஃபேனே போடுறது இல்ல.
இங்கே சும்மாவே நடுங்குது. ஃபேனு போட்டு என்ன பண்ணுறது?
பயங்கர குளிர், பயங்கர விடிய காத்தெல்லாம் இந்த குளிர் வந்து தூங்க விட மாட்டேங்குது.
ம் சரியான. ஆமாம், எப்படி குறுக்கி முறுக்கி படுத்தாலும் குளிருது. நீண்ட கண்ணு, நீ மழைக்கு பத்திரமா இரு, நல்லா இரு, ஜாக்கிரதையா இருந்துக்கோ. ஏதோ ஒன்று வேணும்னு நம்பித்தான் நான் இருக்கிறேன்.
பாருங்க, ஈரோடு சைட்லாம் பயங்கர மழைமா, பயங்கர மழை.
ஆமாம்,
அது குற்றாலம் எங்க ஊர் சைட்லாம் பயங்கர மழையாம்.
சுவப்பா சரியான மழைன்னு தான் சொன்னாங்க.
ஆமா, பயங்கரமான மழை. ஆனா மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து உதவிட்டு இருக்கிறாங்க. அதை வந்துட்டு நம்ம வந்து ஃபிக்ஸடாக வந்துட்டு குப்பாயம்மாளுக்கு வந்துட்டு சகோதரியோட சார்பாக நம்ம உதவிட்டு இருக்கோம். அம்மா வந்து முதுகு தண்டுவட பேஷண்ட்டு, ஒவ்வொரு நாளும் பயங்கர வலியில வேதனையும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சாப்பாடு இருக்கோ இல்லையோ, அம்மாவுக்கு மாத்திரை கண்டிப்பாக வேணும். அம்மாவோட மா மருத்துவ செலவுக்காக சகோதரி மாதம் மாதம் உதவிட்டு இருக்கிறாங்க. சரஸ்வதி அக்காவுக்கு வந்துட்டு நம்ம இந்த மாதம் வந்துட்டு உதவ போகிறோம். குப்பாயம்மாவுக்கும் சரஸ்வதி அக்காவுக்கும் சகோதரியோட அமௌண்ட்டில். காலைல என்னம்மா சாப்பிட்டீங்க?
காலையில் சாப்பாடு தான் சரகாவணைக்கு இருந்துரு.
சொரக்கா. அப்பா தான் செய்வார் சமையல்.
ம் அப்பா தான்
மழைக்கு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சூடாக செஞ்சுக்கோங்கம்மா.
சூடாக தாங்க.
இப்பெல்லாம் என்ன, இப்போ ஒரு கடையில் டீ குடித்தேன், டபக்குன்னு வாயில ஊற்றுனோன்னா சூடே இல்லை.
ம் கொதி கொதி குடித்தாலுமே அது சோதிக்கிறதில்ல.
அவ்வளோ. ஆமாம், ரொம்ப என்ன சொல்றது, இந்த ப இந்த பனிக்கு
பனி இந்த குளிருக்கும்.
இது எவ்வளோ நாள்மா அந்த குளிர் இருக்கும்?
இது தை மாசி வரைக்கும் இருக்கும்.
ஏ அப்பா, ஜனவரி பிப்ரவரி வரைக்கும்.
ஆமாம், மாசியில தான் சிவ சிவான்னு போவோம்.
ஓ, ஆமாம்,
அப்பயுமே அந்த பதினஞ்சு நாளைக்கு இருக்கும்.
இருக்கும்.
உதிரியும் தாங்க முடியல. அதுதான்
வலி என்னம்மா ஒவ்வொரு நாளும். பலிதா சகோதரி.
நைட்டுக்கெல்லாம் தூங்குறதுக்கே இல்லை, எரிச்சலாக எரியறது.
ம்
எது சாப்பிட்டாலும் நெஞ்சு கறிக்காது, ஜீரணம் ஆகிறதில்ல.
நெஞ்சு ஜீரணமாகலை. சரியான தூக்கங்கள் இருந்தாதாம்மா ஜீரணமாகும்.
ம் தூக்கமே இங்கே வர்றதே இல்லை, தூக்கமே கிடையாது.
தூக்கமே இல்லைல்ல. ம்
தூக்கங்கிறது கண்ணை மூடினா கூட வர்றதில்ல, மாத்திரை போட்டாலும் வர்றதில்ல.
ம்
ஒன்றுமே பண்ண முடியறதில்ல. நீ என்ன கண்ணு, நீ நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். உனக்காக நான் கடவுள்கிட்ட டெய்லியும் வேண்டிக்கிட்டே இருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷமா. Thank you sis, Belinda sis. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களோட உதவி அம்மாவுக்கு கிடைச்சதுனால. சகோதரி எப்போதுமே வந்துட்டு எட் ஒம்போதாம் தேதி பத்தாம் தேதி உதவிடுவாங்க. நம்ம உதவுன உடனே வந்துடுவோம். அம்மாவுக்கு உங்கள் உதவியை கொடுக்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
மெலிந்த கண்ணு பக்கமாக இருந்தால் கூட வாழைத்தார அடிச்சு விட்டுரு.
வாழைத்தாரு அம்மா எனக்கு கூட இப்போ வாழைப்பழம் பழுக்க வச்சு கொடுத்துருக்குறாங்க. பாத்தீங்களா சீஸ், ஃபுல்லாவே இது வந்துட்டு வாழைத்தோப்பு தான்.
என்ன என்ன இருக்குதோ அதெல்லாம் போட்டு கொடுத்து விட்டுரு.
இது சொந்தம் இல்லை, இது வந்து என்ன சொல்றது, அம்மா மேல இறக்கப்பட்டு இருக்கிற வரைக்கும் இருந்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
இந்த தோட்டத்தை அப்படியே பராமரிச்சுட்டு இருந்துக்கோங்க அப்படின்னு இருக்கிறாங்க.
ம் பரவாயில்ல. ம் அவ்வளோ வரைக்கும் போய் இருந்துக்கலாம்,
இருந்துக்கலாம். ஆமா, மற்றபடி சொந்தமா சொந்தம்னா உரிமை கொண்டாட முடியாது.
உரமும் கொண்டாட முடியாது.
அப்படியோ ஒரு வெளியாட்கள் தான் வந்து இருந்துக்கோங்கன்னு இருக்கிறாங்க.
இந்த கண்ணு நீ பத்திரமா இரு, நான் நல்லா இருக்கிறேன் சாமி உன்னை நம்பி.
Thank you thank you so much Belinda sis. உங்களோட உதவி கிடைச்சல ரொம்ப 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 ஹாப்பி. Thank you.
இந்த கவரில் போட்டு வச்சா கூட வச்சுக்கோங்க.
அம்மாவுக்கு அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன். அம்மா எனக்காக தான் இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. சொரக்காய், இது என்னதுமா, இது என்ன அவரை?
மொச வர்றீங்க.
மொச அவரை. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் பொரியல் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
அது வந்துருச்சு.
ஆமாம்.
இப்போ தானம்மா விதை போட்டீங்க ஆடிப்பட்டத்துக்கு?
ஏதோ ம், ஆடி ப- ஆடி மாதம் போட்டோம்னா இந்த மாதம் காய்க்கு வந்துடும், காய்க்கு வந்துடும்.
வந்துருச்சு வந்துருச்சு. சூப்பர்மா, சூப்பர். சரி சரி, thank you Belinda sis. நான் அம்மாவுக்கு அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன். Thank you thank you so much.